வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் வெளியான சர்வே முடிவு அப்படிங்கிறது முதல் topic. Periodic labour force survey அப்படிங்கிற சர்வே முடிவு வெளிவந்திருக்கு. பதினஞ்சு வயசுலேருந்து இருபத்தி ஒம்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டு எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, வேலைக்கு போகாதவங்களுடைய பர்சன்டேஜ் மாநில வாரியாக எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டு வெளிவந்திருக்கு. அதில் மிக அதிகமான அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் இருக்கக்கூடிய ஐந்து மாநிலங்கள் அப்படிங்கிற பட்டியலில் ஃபர்ஸ்ட் எந்த மாநிலம் தெரியுமா இருக்கு? கேரளா வந்து இருக்கு. கேரளாவில் முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டு சதவீதம் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் இருக்கு பதினஞ்சுலேருந்து இருபத்தி ஒன்பது வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கேரளா, ரெண்டாவது ஜம்மு காஷ்மீர். ஜம்மு காஷ்மீரில் பதினஞ்சு டு இருபத்தி ஒம்பது ஏஜுக்குள்ள இருபத்தி எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டு. மூணாவது தெலுங்கானா இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டு. நாலாவது ராஜஸ்தான் இருபத்தி நாலு பர்சன்டேஜ் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டு. ஒடிஷா பார்த்தீங்கன்னா ஐந்தாவது பிளேஸு இருபத்தி மூணு புள்ளி மூன்று சதவீதம் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் இருக்குது. லோயஸ்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் இருக்கக்கூடிய மாநிலங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பட்டியல் வந்திருக்கு. அதில் டெல்லி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்குது, மூணு புள்ளி ஒரு சதவீதம் டெல்லி. குஜராத் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஒன்பது சதவீதம் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டு. மூணாவது வந்து ஹரியானா ஒம்பது புள்ளி ஐந்து சதவீதம் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டு. நாலாவது கர்நாடகா பதினொன்று புள்ளி ஐந்து சதவீதம் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டு. அஞ்சாவது மத்திய பிரதேசம் பன்னெண்டு புள்ளி ஒரு சதவீதம் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டு. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஹை அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் இருக்கக்கூடிய அந்த பட்டியலையும் தமிழ்நாடு வரல. ரொம்ப கம்மியான அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ் அப்படிங்கிற பட்டியலையும் வரல, தமிழ்நாடு வரல. தமிழ்நாடு ரெண்டுக்கும் இல்லாமல் ரொம்ப சூப்பர் இல்லை ரொம்ப மோசம் சொல்ல முடியாமல் மீடியமாக இருக்காங்க அப்படிங்கிறது இதிலிருந்து தெரிய வருது. இந்த சர்வே எப்போ எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி டு மார்ச் மாதம், ஸோ ஃபைனல் குவார்ட்டரில் வந்து எடுக்கப்பட்ட சர்வே அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். இந்த சர்வே பொறுத்த வரைக்கும் சில கேள்விகள் வந்து அடிப்படையாக இருக்குது. நார்மலாக பார்த்தீங்கன்னா இதை வச்சு நம்ம வந்து எந்த ஒரு டிசிஷனையும் ஃபைனல் வெர்டிக்ட்டுக்கு வந்து நம்ம வந்துட முடியாது. காரணம் என்ன அப்படின்னா பதினஞ்சுலேருந்து இருபத்தி ஒம்பது வயசு அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் தான் இந்த சர்வே வந்து நடந்திருக்கு. பதினஞ்சு வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்து இது படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ அதன் பிறகு டென்த்து டுவெல்த்து காலேஜெல்லாம் படிக்கிறவங்க வேலைக்கெல்லாம் போகாமல் தான் இருப்பாங்க. அப்போ அந்த ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. அப்போ படிச்செல்லாம் முடிச்சதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் வந்து வேலை வந்து கிடைக்கல அப்படிங்கிற அந்த ரீதியில் இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே இல்லை ஒரு வருஷம் கேப்பு கொடுத்துட்டு இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே யாருக்கெல்லாம் வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு மாநில வாரியாக சர்வே எடுத்தால் அது கரெக்டான ஒரு சர்வே முடிவாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இது வந்து முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாவது தமிழக news பேப்பர்ஸு மீடியாக்களில் வரக்கூடிய செய்தி தான். போக்குவரத்து துறை வர்சஸ் போலீஸ் துறையா அப்படிங்கிற பல விவாதம் வந்து நடந்துக்கு இருக்கு. காரணம் என்ன? ஆல்ரெடி ஃப்ளாஷ்பேக்கை வந்து பார்த்துட்டோம். கவர்மெண்ட் பஸ்ஸில் ஒரு காவல்துறையை சேர்ந்தவர் உட்காந்துருக்காரு, டிக்கெட் கேட்குறாரு கண்டக்டரு. நான் போலீஸு டியூட்டியில் இருக்கேன், எனக்கு டிக்கெட் கிடைக்காதுல கிடையாதுல அப்படின்னு போலீஸ் வந்து சொல்கிறாரு. வாரண்ட் இருந்தால் மட்டும்தான் டிக்கெட் கிடையாது, வாரண்ட் இல்லை அப்படின்னா டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னு கண்டக்டர் சொல்ல ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடக்குது. பிறகு அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இந்த ஆண்டு மானிய கோரிக்கையின் மீதான விவாதத்தின் போது முதலமைச்சர் ஒரு அறிவிப்பை வந்து வெளியிடுறாரு. பணி செய்யக்கூடிய மாவட்டத்திலேயே காவல்துறையினருக்கு இலவச பஸ் பயணம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டாரு. மூணு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா போக்குவரத்து துறைக்கு வழங்கப்படலையா, அந்த காவலர் மீது ஆக்ஷன் எடுக்கக்கூடாது அப்படின்னு அண்ணாமலை காவலருக்கு ஆதரவாக களமிறங்குறாரு. போக்குவரத்து துறை என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த காவலர் மீது துறை ரீதியான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பரிந்துரை வந்து பண்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து துறை காவலர்கள் தமிழகம் முழுவதும் போக்குவரத்து விதிகளை மீறி அரசு பேருந்துகள் வந்து இயங்குற அரசு பேருந்துகள் மீது ஆக்ஷன் எடுக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க, ஃபைன் வந்து போட வந்து ஆரம்பிக்கிறாங்க. இதை இப்போ வரைக்கும் நம்ம வந்து பார்க்க முடியுது. அப்போ போக்குவரத்து துறை வர்சஸ் போலீஸ் துறையா அப்படிங்கிற ஒரு டிபேட்டை தமிழக மீடியாக்கள் வந்து நடத்திட்டு இருக்காங்க. நம்ம கூட என்ன சொன்னோம் அப்படின்னா, இரண்டு அரசு துறைகளுக்கு இடையே ஒரு பனிப்போர் மோதல் அப்படின்னா பாதிக்கப்படுறது மக்களாக தான் இருப்பாங்க. அதனால முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திமுக அரசாங்கம் உடனடியாக இதை சால்வ் பண்ணணும் அப்படின்னு நேற்று கூட நம்ம பேசியிருந்தோம். இப்போ என்ன அப்டேட்டு அப்படின்னா, உள்துறையுடைய செயலாளர் அமுதா அவர்கள் மற்றும் போக்குவரத்து துறையுடைய செயலாளர் பனீந்திர ரெட்டி அவர்கள் இப்போ ஆலோசனையில் வந்து களமிறங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இந்த இஷ்யூ தொடர்பாக இதை சால்வ் பண்றதுக்கான ஆலோசனை இன்னைக்கு வந்து நடந்திருக்கு. கூடிய விரைவாக இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நேஷனல் மீடியாவில் அண்ணாமலை அவர்கள்ட்ட கோயம்புத்தூர்ல அவருடைய வெற்றி வாய்ப்பு குறித்து கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதில் அண்ணாமலை திட்டவட்டமாக கோயம்புத்தூர் மக்கள் பாஜகவை ஆதரிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு, ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட்டு. இப்போ முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் நான்கு தொகுதிகளை தவிர மீதி இருக்கக்கூடிய முப்பத்தி ஐந்து தொகுதிகளில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை விட வாக்குப்பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கம்மியாக தான் வந்திருக்கு, பர்சன்டேஜ் கம்மியாக தான் வந்திருக்கு. நாலு தொகுதியில் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை விட வாக்குகள் வந்து கூடியிருக்கு, வாக்கு பர்சன்டேஜ் வந்து கூடியிருக்கு. அந்த நாலுல ஒன்று பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை கம்பேர் பண்ணும் போது இப்போ ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் கூடுதலாக விழுந்திருக்கு அப்படிங்கிறது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் புதிய வாக்காளர்கள் பார்த்தீங்கன்னா முதல் முறை வாக்காளர்கள் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் ஓட்டு போட்டிருக்காங்க. அண்ணாமலை யங்ஸ்டர் மற்றும் அவர் காவல்துறை அதிகாரியாக இருந்தவர், நல்லா படித்தவர் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு லட்சம் புதிய வாக்காளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய ஆதரவு அதிகமாக அண்ணாமலைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ என்னுடைய கணிப்புப்படி அண்ணாமலை ஜெயிப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அண்ணாமலை தோத்தாருன்னா கோயம்புத்தூர் மக்களுக்கு தான் ஒரு பெரிய லாஸ் அப்படிங்கிறத நான் உறுதியாக வந்து சொல்றேன். பார்க்கலாம் ஜூன் நாலாம் தேதி. இப்போ முக்கியமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஜூன் நாலாம் தேதி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய, அதாவது இந்தந்த தொகுதிகளுடைய தேர்தல் முடிவை நாங்கள் வந்து ஆர்வமாக எதிர்பார்க்குறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஐந்து தொகுதிகள் எந்தெந்த தொகுதிகள் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் ஒன்று, கோயம்புத்தூர் அண்ணாமலை ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கோயம்புத்தூர் தொகுதியை எதிர்பார்க்குறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வாரணாசி. வாரணாசியில் modi அவர்கள் எவ்வளோ லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்க போறாரு அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்திருக்கு. அதனால வாரணாசி தொகுதி. மூணாவது ஹைதராபாத். ஓவைசி அவர்களுக்கும் மாதவி லதா அவர்களுக்கும் கடுமையான ஒரு போட்டி. இந்த வாட்டி மாதவி லதா அவர்கள் கேம்பெயின்ல நல்லா வந்து கான்சன்ட்ரேட் வந்து பண்ணியிருக்காங்க, நல்லா பிரச்சாரம் வந்து மேற்கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதனால ஹைதராபாத் தொகுதியுடைய ரிசல்ட் எப்படி வரப்போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய ஆர்வம் இருக்கு. மூணு. நாலாவது பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம். ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுக உரிமை மீட்பு குழுவுடைய தலைவர் ஓபிஎஸ் அவர்கள் அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய மற்ற யாராவது போட்டியிட்டு அவர் வந்து சேஃபாக வந்து ப்ளே பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது நானே போட்டிடுறேன், வெற்றியோ தோல்வியோ நானே களமிறங்குறேன் அப்படின்னு ஒரு போல்டான டிசிஷன் வந்து எடுத்தார். அவர் எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான தேர்தல் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால ராமநாதபுரம் தொகுதியை நான் வந்து ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய தொகுதி. அஞ்சாவது பார்த்தீங்க அப்படின்னா தேனி தொகுதி. தேனியில் தங்க தமிழ் செல்வனா இல்லை இந்த பக்கத்து பார்த்தீங்க அப்படின்னா டிடிவி தினகரன் அவர்களா அப்படிங்கிற ஒரு டஃப் ஃபைட் வந்து போய்க்கு இருக்கு. அதனால தேனியும் நான் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய தொகுதியாக இருக்கு. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஐந்து தொகுதிகள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.